ஹலோ செல்லக்குட்டீஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, நம்ம WANTED GAMING அவர் எல்லாத்துக்குமே தெரியும். அவர் வந்து இன்ஸ்டாவில் வந்துட்டு ஒரு 100K followers மேலே வச்சுருக்காரு. ஆனால் தற்குறி வேலைலாம் பண்ணிகிட்ருக்காரு. என்னென்ன வேலை நீங்களே பாருங்கள்.
கைஸ், இதுவரை இந்த வீடியோ யாருமே போட்டிருக்க மாட்டாங்க கைஸ், ஓகேவா? தமிழ் கம்யூனிட்டில என்ன ப்ரோ ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஒரு எல்லோ டாப் மேல ஒயிட் டாப் மேல ஃப்ரீயா தர போறாங்க கைஸ், ஓகேவா? எப்படி ப்ரோன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு நான் சொல்ற டிகே யூஸ் பண்ணீங்கன்னா நீங்களே ஃப்ரீயா எடுத்துலாம். அங்க பாத்தீங்களா, 0 டோக்கன்ல தான் கைஸ் இருக்கு, ஓகேவா? 0 டோக்கன்ல குளோவால இருக்கும், எல்லோ டாப் மேல இருக்கும், ஒயிட் டாப் மேல இருக்கும் கைஸ், ஓகேவா? அது இல்லாத பாருங்க பெட்டும், ஓகேவா கைஸ்? ஒண்ணுமே இல்ல கைஸ், அதுக்கு ஒரு மேட்ச் தான் கைஸ் ப்ளே பண்ண. என்ன ப்ரோ மேட்ச்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு நான் ஒரு கோடு தருவேன் கைஸ், ஓகேவா? அதுக்கு
சரி ஆமாம் கைஸ், அந்த கோழி எடுத்துகிட்டு போய் கைஸ் பேச சொல்கிறோம் கத்தி நிற்கிறாங்க கைஸ். ஐடி ஸ்கேம்லேயே ஒன்றா நம்பர் பொட்ட கைஸ். இவன் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, ஐடி வாங்கிட்டு நான் ஐடிலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு தற்குறி வேலை ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருப்பான். வந்துட்டு இவன் வந்துட்டு எப்படின்னா வச்சிங்களேன், இன்ஸ்டாவில் ஒருத்தா இவனெல்லாம் எதுக்கு தான் நம்ம பசங்கள்லாம் ஃபாலோ பண்ணுறாங்கன்னே தெரியல, எப்படி இவ்வளோ ஃபாலோவர்ஸ் வந்தாங்கன்னே தெரியல. பொட்டப்பாடு ஊரை ஏமாற்றிட்டு தெரியுது. இந்த வேலை பண்ணுறதுக்கு வேறு ஏதாச்சும் போய்.